PARAM PORUL JOTHY PARAM PORUL JOTHY PARAM PORUL JOTHY PARAM PORUL JOTHY.
இறைவன் மீது அன்புடையோருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 51, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் செய்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானம் பற்றி ஏற்கனவே கூறியிருந்தேன். அந்த சூரிய தியானத்தில் நிறைய விதிமுறைகள் இருக்கின்றன. அதற்கான அறிகுறிகள் எல்லாம் கூறியிருந்தேன். இந்த விதிமுறைகளில் ஒரு சில கருத்துக்களை உள்வாங்கி செயல்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் மிக அவசியமாகும். ஆகவே மாணவர்கள் சூரிய தியானத்தில் ஆரம்ப படிநிலையில் உள்ளவர்கள் முதலில் உணவு ஒழுக்கம் கடைபிடிக்க வேண்டும். அப்புறம் உடல் ஒழுக்கம் கடைபிடிக்க வேண்டும். அதேபோல் பயிற்சி ஒழுக்கம் இறுதியாக தான் கிடைக்கும். ஆகவே முதலில் உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் மிக அவசியம். அதன் பிறகு தியானம், விளக்கு தியானத்திற்கு போகலாம் என்பதுதான் உண்மையான வழிமுறைகளாகும். எடுத்தோடனே விளக்கு தியானத்தில் அமர முடியாது. ஆகவே உடலில் நல்ல சத்துக்கள் இருக்க வேண்டும். உடல் எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு உடலில் தெம்பு இருக்க வேண்டும். இதையெல்லாம் நல்ல உணவுகள் கிடைக்க இறைவனிடம் பிரார்த்தனை வைக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை வைத்து நல்லோர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவரவர் வீட்டிலிருந்தே இந்த கல்வியை கற்றறிய வேண்டும். ஆகவே இந்த சூரிய தியானத்தில் உடல் நல்ல ஆரோக்கியமாக இயங்க தனது பெற்றோர் அனுமதியும் பெற்றோருடைய ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும் அந்த குழந்தைகளுக்கு. அல்லது கணவனாக இருந்தால் மனைவியோட ஒத்துழைப்பு இருக்க வேண்டும், மனைவியாக இருந்தால் கணவருடைய ஒத்துழைப்பு இருக்க வேண்டும், தாய் தகப்பன் இருந்தால் குழந்தைகளோட ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். ஆகவே ஒத்துழைப்பு இருந்து குடும்பத்துல இருந்துதான் ஒருவர் வெளிவர முடியும். ஆகவே ஒத்துழைப்பு இல்லாமல் கலகம் செய்து கொண்டு பொறாமைப்பட்டு கொண்டெல்லாம் இருந்தால் அந்த உடலானது ரொம்ப துன்பப்பட்டு நோய்வாய்ப்பட்டு பாழாகிவிடும் என்பதனால் இந்த உடலை காக்க தன் மீது அன்பு கொண்ட, தன் மீது நம்பிக்கை உள்ள உறவு முறைகளை தனக்கு தோதாக வைத்து கொண்டுதான் செயல்பட வேண்டும். அதை விடுத்து சண்டை சச்சரவுகள் எடுத்துக்கொண்டு விவாதங்களை பேசிக்கொண்டு இருந்தால் இறை வாழ்க்கையில் முழுமையடைய பெரும் தடையாக வந்து நின்றுவிடும் என்பதனால் மாணவர்கள் அவர்கள் தாய் தந்தையர் அல்லது கணவன் அல்லது மனைவி இப்படி ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளும் இருக்கலாம். ஆகவே ஒத்துழைப்பு இருந்துதான் அந்த உடலை மேல்நிலை கொண்டு வர முடியும். ஆசிரியரிடம் அவர்களுடைய அலைபேசி எண், விலாசம் இதையெல்லாம் கொடுத்து தனக்காக யார் உதவி செய்வார்கள் என்பதையெல்லாம் கொடுத்து வைத்து அதையெல்லாம் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். காரணம், ஏதாவது உடல் உபாதை வந்தால் ஆசிரியர் தான் உதவி செய்ய முடியும். ஆகவே மாணவரால் முடியாத காலகட்டத்தில் இவர்கள் தான் உதவுவார்கள் என்பதனால் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சூரிய தியானம் என்பது உடல் உயிரோடு செயல்படக்கூடிய ஒரு மிக உயர்ந்த நிலையாகும். அதை விளையாட்டாக எடுத்து கற்பனைகளில் செயல்படாமல் நல்விதமாக நல்ல செயல்களை செய்து நல்ல எண்ணங்களோடு உறவு முறைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். தாய் தகப்பன் மீது அன்பு செலுத்த வேண்டும். குழந்தைகள் தாய் பேச்சை கேட்க வேண்டும். இந்த கூடு விட்டு கூடு சென்று வருபவர்கள் அந்தந்த காலத்தில் உள்ள மகான்களிடம் கலகம் செய்வது, வேலைகளை நிறுத்துவது, இந்த மாதிரியான தரமில்லாத செயல்களை செய்து தன் குடும்பத்துக்கு அந்த பழிபாவங்களை ஏற்று செல்லக்கூடாது என்பதுதான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே அன்பு செய்ய வேண்டும். இறைவனை அன்பினால் மட்டுமே அடைய முடியும். போட்டி பொறாமைகளால் அடைய முடியாது. வீட்டில் உள்ளவர்களை அன்பு செய்ய வேண்டும். மனைவியை மதிக்க வேண்டும். மனைவியை அன்பு செய்ய வேண்டும். கணவரை மதிக்க வேண்டும். கணவரையும் அன்பு செய்ய வேண்டும். ஆகவே குழந்தைகளை பாதுகாப்பு செய்ய வேண்டியது பெற்றோருடைய கடமை என்பதால் கூறி வருகின்றேன். ஆசிரியர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து மாணவரும் அவருடைய பெற்றோர்களும் நல்ல செயல்களை செய்து கொள்ள வேண்டும் என்பதனால் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.